Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்மளுடைய வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெருக இல்லத்தில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா, அதிகமாக பெருகணும் அப்படின்னா வீட்டில் வந்து நெல்லி மரம் வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லி மரம்னா நெல்லிக்காய் மரம். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாக திகழ்கிறது. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நர்சரிக்கு போயிட்டு ஒரு நெல்லி மரம் வாங்கியாந்து நம்மளுடைய கார்டன்லேயோ இல்லை வந்து முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வந்து ஒரு பெரிய தொட்டியோ வாங்கி அதில் வச்சு நெல்லி மரம் வச்சு வளருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நாள்தோறும் வந்து துளசி மாடத்திற்கு வந்து விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம விளக்கேற்றிட்டு மூணு முறை வந்து துளசி மாடத்தை சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம நாள்தோறும் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா கூட வெள்ளி செவ்வாய் நாட்களில் துளசி மாடத்துக்கு அழகாக வந்து துளசி மாடமெல்லாம் கழுவி விட்டு விட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு கோலம் போட்டு துளசி மாடத்துக்கு முன்னாடி வந்து தீபம் ஏற்றி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் வந்து காலை காலை வேளையிலையும் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஸ்வர சுப்ரபாதம் வந்து பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு சமஸ்கிருதம் சமஸ்கிருத நாமம் வந்து ஒலிக்க ஒலிச்சிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப வந்து நல்லதுங்க. அதனால் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போதுமே வந்து காலையில் எந்திரிச்ச உடனே சுப்ரபாதம் தான் நம்ம வீட்டில் வந்து ஓடும். அதனால் அதனால் வந்து சுப்ரபாதம் போட்டு கேட்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு தானாகவே வந்துடும். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுப்ரபாதம் ஒலிக்கிற இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே நம்மளுடைய வீட்டில் வந்து சுப்ரபாதத்தை வந்து ஒலிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பசுக்களுக்கு வந்து நம்ம வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து பசுக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவனங்கள் வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் கோமாதாவுக்கு வந்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிட வைக்கலாம். பசுக்களிடம் வந்து குபேரன் வந்து குடிகொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமாதா பூஜை வந்து நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப சிறப்பு.
கோமாதா பூஜை செஞ்சோம் அப்படின்னாவே அது வந்து குபேர பூஜைக்கு வந்து ஈடாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம வீட்டில் அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வந்து கோமாதா பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் செய்யுங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா அந்த சுக்கிர டைம் இருக்குதுல்ல, நான் அதை பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில், பார்க்காதவங்க பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டயத்தில் இந்த பூஜைகள்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயாருக்கு பிடிச்சது பார்த்திங்க அப்படின்னா சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போதுமே பார்த்திங்க அப்படின்னா சில வீட்டிலலாம் அப்படியே அழுக்கு துணி அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் போட்டே வைக்கக்கூடாது. அழுக்கு துணிக்குன்னு ஒரு பேஸ்கெட் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். எப்போதுமே வந்து தினமுமே வந்து அழுக்கு துணிகளை துவைச்சி நம்ம வந்து நீட்டாக மடித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் காலையில் நம்ம எந்திரிச்சதுமே வந்து நம்மளுடைய உள்ளங்கையை தான் நம்ம வந்து பார்க்கணும். அதே போல் வந்து பசு பசுமாடு இருந்தது அப்படின்னா பசுமாட்டை பார்க்கலாம். கோவிலுக்கு முன்னாடி நம்ம குடியிருக்கிறோம், இல்லை கோபுரம் தெரியுது அப்படின்னா நம்ம வந்து எந்திரிச்சோம் வந்து கோபுரத்தை பார்த்து வழிபடலாம். இப்போ நான் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சைமலை முருகன் கோவில் வந்து தெரியும். கதவை திறந்துட்டு வெளியே வந்தாவே முருகனுடைய கோபுரத்தை பார்த்து தான் இங்கேருந்து வணங்குவேன். அதே போல் கோபுரத்தை பார்த்து நம்ம வந்து வ வழிபாடு செய்யலாம். அது போக நம்மளுக்கு பிடிச்ச தெய்வம் அவங்களுடைய படம் இருந்தது அப்படின்னா அவ அதை வந்து நம்ம வந்து எந்திரிச்சவொன்னா பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாள்தோறும் நம்மளுடைய வீட்டில் வந்து விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சி சிறப்புங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் ஐந்து முகம் கொண்ட விளக்கு ஏற்றி வழிபடுவது இன்னுமே ரொம்ப சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு வந்து திருவிளக்கு ஏற்றி வந்து வழிபட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து லட்சுமி தாயார் தங்கி இருக்கக்கூடிய இடங்களில் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம வீட்லேயும் நம்ம வந்து பின்பற்றிட்டே வரலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ காலையில் தீபம் ஏற்றிறோம் அப்படின்னா அதே போல் ஈவினிங் தீபம் ஏற்றுங்க. காலையில் எங்களால் தீபம் ஏற்ற முடியல, எந்திரிச்சு மற்ற வேலைகள்லாம் இருக்குது, எங்களால் செய்ய முடியல, செய்கிறது ரொம்ப சிறப்பு, ஆனால் செய்யவே முடியல அப்படிங்கிறவங்க மாலையில் ஆறு மணிக்காவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்ற முடியாத நாட்களில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து தீபம் ஏற்ற சொல்லுங்கள். அதே போல் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள தீபம் ஏற்ற சொல்லுங்கள். நம்ம வீடு நல்லா இருந்தால் நமக்கு தானே நல்லது, நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கு நல்லது, நமக்கு நல்லது. அதனால் எப்போதுமே வீட்டில் தீபம் எரியிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கு வர யாராவது ஒரு சுமங்கலி பெண்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொடுங்க. அவங்கள வந்து தண்ணி கொடுத்து உட்கார வச்சுட்டு சந்தோஷமாக பேசிட்டு, எப்போதுமே ஒருத்தர் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒருத்தர்ட்டையுமே சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்து உருவாயிடும்.
அந்த அதிர்வலைகள் வந்து நல்ல ஒரு அதிர்வலைகள் இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மோசமான அதிர்வலைகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் சந்தோஷமாக வரணும், அவங்க சந்தோஷமாக திரும்பி போகணும், அப்படி பார்த்துக்கோங்க. அதனால் வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி நல்லா சந்தோஷமாக பேசுங்க, சந்தோஷமாக இருங்க. அப்படிங்கிறப்போ அந்த இட இடமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் இருக்குதுல்ல, மஞ்சள் கிழங்கு நம்ம வாங்கி வீட்டில் எப்போதுமே வச்சுக்கிறலாம். வர்றவங்களுக்கு அந்த மஞ்சள் கிழங்கு கொடுத்து நம்ம வந்து அனுப்பலாம். பூ இருந்ததுன்னா பூ கொடுக்கலாம், குங்குமம் கொடுத்து அவங்களுக்கு அனு வழி அனுப்பி வைக்கலாம். இது மாதிரியெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம பல ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா அதிகமான பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷம் வந்து பெருகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லேயே வந்து சொல்கிறாங்க. அதனால் இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம விளக்கேற்றிட்டோம் அப்படின்னா இப்போ காலையில் நம்ம தீபம் ஏற்றிட்டோம், குளிர வச்சுருவோம் இல்லையா? அல்லது வந்து ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா பால் கொடுக்கக்கூடாது, தயிர் கொடுக்கக்கூடாது, உப்பு, ஊசி இவற்றை வந்து நம்ம வந்து யாருக்குமே கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கோலம் போடும் வீட்டில் வந்து திருமகள் தங்குவாள் அப்படிங்கிற ஒரு வாக்கியமே இருக்குதுங்க. அது உண்மையாலும் உண்மை. வீட்டு வாசலில் எப்போதுமே கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, பெரிய வீ பெரிய பங்களா மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குடிசை வீட்டில் இருந்தாலும் சரி, காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுங்க. கோலம் இடும் வீட்டில் வந்து லட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அதனால் எப்போதுமே வந்து வாசலில் கோலம் போடுற ஒரு பழக்கத்தை வந்து உருவாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னா யாருமே வந்து வாசல் படியில் நின்று வந்து பணம் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கும் உள்ளே இருந்து தான் வாங்க வேண்டும், அல்லது கீழே இறங்கி தான் வாங்க வேண்டும். வாசல் படியில் நின்றுட்டு ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் நின்று கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அதுக்கப்புறம் சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை வந்து அடிக்கடி வீட்டில் வந்து உபயோகிக்கணும். அது ஏன் அப்படின்னா அந்த இடமே வந்து அப்படியே சுபிக்ஷமாக இருக்கும். அந்த சாம்பிராணி புகை இருக்கிற இடமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்திகள் வந்து அந்த வீட்டில் மூளை முடுக்கு எங்கே இருந்தாலும் வந்து ஓடிடும் அந்த சாம்பிராணி புகைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையிலையும் சாயந்தரமும் சாம்பிராணி புகை போட்டு பழகிக்கோங்க. விளக்கேற்றுவது போல் தினமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊதுபத்தி கொளுத்துவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சாம்பிராணி போடுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் அங்கே சின்ன பிள்ளையில இருக்கையிலலாம் அம்மாலாம் வந்து அரிசி எடுத்தாங்க அப்படின்னா அந்த எடுக்கிற அரிசியிலேருந்து ஒரு கைப்பிடி பிடிச்சி மறுபடியும் அரிசிக்குள்ளேயே போடுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து அன்ன குறைபாடே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து தொடர்ந்து செய்வாங்க. நானும் பார்த்துருக்கேன். அதை நானுமே இப்போ செய்வேன். அரிசி எடுத்தேன் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் ஒரு துளி எடுத்து மறுபடியும் அரிசி டப்புக்குள்ளே போட்டுருவேன். அது மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வீட்டில் வந்து அடிக்கடி சண்டைகள் போட்டுக்கிட்டோம் அப்படி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி வந்து தங்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வீட்டில் சண்டை வரும், எங்கள் வீட்லேயே வரும், எல்லார் வீட்லேயுமே வந்து சண்டைகள் வரும். ஆனால் என்ன அப்படின்னா புரிதல் இருந்தது அப்படின்னா அது டக்குன்னு வந்து மாறிடும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு கண் திருஷ்டி, இல்லை வந்து ஒரு பொறாமை கோணம், அந்த பில்லி சூனியம் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் உண்மையாலுமே இருக்குதுங்க. நம்புகிறவங்களுக்கு அதெல்லாம் இருக்குது. அது மாதிரி இந்த அதிக கண் திருஷ்டி இருந்தாவே நம்ம குடும்பத்துக்குள்ளே அதிக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. அது நம்ம வீட் நம்ம வீட்டை பார்த்து கண் கண் வைக்கிறவங்க, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கண் வைக்கிறவங்க, இதெல்லாமே இருக்குது கண் திருஷ்டியில். அதனால் இது இருந்தாலுமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னாவே அந்த இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டாங்க. அதுபோல் காலையிலேயும் சாயந்தரமும் நம்ம தீபம் ஏற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் வந்து சாமி பாட்டை வந்து ஓட விடுங்க. சில பேர் பார்த்திங்க அப்படின்னா சீரியல் ஓடிக்கிட்டே இருக்கும், பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா மற்ற தேவையில்லாதெல்லாம் ஓடும். இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சாமி பாட்டு போட்டு விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியிலலாம் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம், அமங்கலமான வார்த்தைகளை சொல்லுவாங்க, இல்லை வந்து அழுகிற மாதிரி சீனெல்லாம் வரும். இந்த டைமெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி இது விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. நல்ல ஒரு மனநிறைவான உங்களுக்கு எந்த கடவுளுடைய பாட்டு பிடிக்குமோ அதை போட்டு விட்டுட்டு நல்லா வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிங்க. அதுபோல் கடவுளுடைய படங்களுக்கு நம்ம வந்து மாலைகள் போடுறோம் அப்படின்னா நல்ல வாசனை உள்ள மலர்களை வந்து போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் நம்ம எப்போதுமே வந்து பூஜை அறையில் வந்து பச்சரிசி வந்து மாவு அரைச்சி வச்சுட்டு நீங்கள் காய வச்சுட்டு எடுத்து வச்சுட்டாலும் சரி, இல்லை வந்து மாவு அரைச்சி கோலம் போட்டாலும் சரி, எப்போதுமே வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் வந்து காவி இட்டு கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போதுமே காவி பொடி வச்சு கோலம் போடுங்க. அதை நான் அடிக்கடி எல்லா பதிவுலையுமே நான் சொல்லியிருப்பேன். காவி பொடிக்கு வந்து அதிக நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் அதிர்வலைகளை இழுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்குது. அதனால் வந்து காவி வச்சு நம்ம என்ன கோலம் போட்டாலும் சரி, இல்லை நம்ம பச்சரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. பச்சரிசி மாவுனால் நம்ம கோலம் போட முடியல, கோலப்பொடியில் தான் போடுறோம் அப்படின்னாலுமே வந்து ஒரு சின்ன பார்டராவது வந்து காவியில் கொடுத்துருங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
இதெல்லாமே நம்ம பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம வந்து அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. நம்மளுக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளி கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.